ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கார்த்தி அவர்களுடைய இருபத்தி ஒன்பதாவது படமான Marshal அப்படின்ற மாதிரி டைட்டில் வச்சு நேத்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூஜையில் வேணால் சிறப்பாக முடிஞ்சிருந்துச்சு. ஸோ எல்லாருமே வேணால் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ இந்த படத்தில் யார் யார் நடிக்க போகிறா அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினியா கல்யாணி பிரியதர்ஷன் அப்படின்ற இவங்க தான் ஹீரோயினியாக பண்ணுறாங்க. அண்ட் இந்த படத்தில் இன்னும் யார் யார் நடிக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான கதாபாத்திரத்தில் சத்யராஜ் அவர்கள் நடிக்க போகிறாரு அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. அண்ட் மலையாளம் ஆக்டரான நிவின் பாலி அவர்கள் இந்த ஒரு படத்தை நடிக்க போகிறாரு அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. ஸோ மலையாளத்துலேருந்து இப்போ இவர் வந்து தமிழில் இந்த படம் தான் ஃபஸ்ட்டு படமாக பண்ணுறாரு. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு கேரக்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் பென்ஸ் படத்தில் வந்து முக்கியமான வில்லனாக நடிக்கிறாரு. ஸோ அதை தொடர்ந்து இந்த ஒரு படத்தில் வந்து நிவின் பாலி அவர்கள் நடிக்கிறாரு. ஸோ இவரோட நடிப்பு எப்படி இருக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இவர் வந்து மலையாளத்திலுமே நிறைய படங்கள்லாம் கமிட் ஆகி வச்சிருக்காரு. ஸோ எப்படி அதெல்லாம் முடிச்சுட்டு இந்த ஒரு படத்தை பண்ணுறாருன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங்கிறது கூடிய சீக்கிரமாக ஆரம்பிச்சதுன்னா முடிஞ்சிடும் அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. ஸோ இந்த படத்தோட டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டானாக்காரன் படத்தை டேரக்ஷன் பண்ண தமிழ் அவர்கள் தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த படத்தை நெக்ஸ்ட் அப்டேட் எப்போ வருதுன்னு. It's okay நண்பா, நம்ம கார்த்தி அவர்களுடைய Marshal படத்தில் மலையாள ஆக்டரான நிவின் பாலி அவர்கள், சத்யராஜ் இவங்கெல்லாம் முக்கியமான கேரக்டர் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதை பற்றி உங்களோட பேன கன்வர்ஸ் கமெண்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. It's okay, thank you for வாட்சிங். அடுத்த பார்க்கலாம். Thank you.